பலாலி ரோட்டில் இருக்கிற திண்ணைன்னு சொல்லி ஒரு ரெசார்ட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இதான் திண்ணைன்னு அடிச்சிருக்கு பாருங்க. பலாலி ரோட்டில் இருக்குது. நல்ல வடிவான பாதை ஒன்று போட்டிருக்கிறாங்க. மூங்கில் ரெண்டு பக்கமும். ரெசார்ட் வந்து பக்கத்தில் ஹோட்டல்ஸோட இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் மேலே ரெசார்ட், இதில் எல்லாம் மேலே ஏறி இருக்கலாம். இல்லை இதான் முன் பக்கம் இங்கே டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு இது ஒன்று இருக்குது. பூல் ரூம் எல்லாம் மேலே போட்டிருக்கு. ரெஸ்டாரண்ட் வந்து தேர்ட் ஃப்ளோரில் இருக்கா. வந்து லிஃப்ட் இருக்குது. தேர்ட் ஃப்ளோருக்கு போவோம். இங்கே வந்தோடனே இப்படி ஒரு அடையாளம் இருக்குது. மேலே இருந்து பார்க்கக்குள்ள இப்படி தெரியுது. ஓகே, இதான் என்ட்ரன்ஸ். இங்கே உள்ளுக்கு நான் நடக்கிறேன். திண்ணை ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே நாங்கள் சாப்பிட்றோம். பாருங்க, அந்த மாதிரி இருக்குது. ரெஸ்டாரண்ட் சூப்பராக இருக்குது. நல்ல வடிவான ரெஸ்டாரண்ட்டாக இருக்குது. கொஞ்சம் ஹை லெவல் ரெஸ்டாரண்ட்டாகவே இருக்குது பார்க்க. சாப்பாடு மேசைகள் எல்லாம் நல்லா நீட்டாக போட்டுருக்குறாங்க. உள்ளால் இருக்கக்குள்ளே நல்ல வடிவாக நீட்டாக இருக்குது. நல்லா நீட்டாக வடிவாக இருக்குது.
Thank you for watching my video.